ஒன்று பொல்லாதவர்களைக் குறித்து எரிச்சலடையாதே நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே இரண்டு அவர்கள் புல்லைப் போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும்பூண்டைப் போல் வாடி போவார்கள் மூன்று கர்த்தரை நம்பி நன்மை தேசத்தில் குடியிருந்த சத்தியத்தை மேய்ந்து கொள் நான்கு கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் ஐந்து உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் ஆறு உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார் ஏழு கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளைச் செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே எட்டு கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் ஒன்பது பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியைச் சுதந்தரித்துக் கொள்வார்கள் பத்து இன்னும் கொஞ்ச நேரம்தான் அப்போது துன்மார்க்கன் இரான் அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை பதினொன்று சாந்தகுணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள் பன்னிரண்டு துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான் பதிமூன்று ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார் அவனுடைய நாள் வருகிறதென்று காண்கிறார் பதினான்கு சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள் பதினைந்து ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம் அவர்கள் வில்லுகள் முறியும் பதினாறு அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வத்திரட்சியைப் பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது பதினேழு துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும் நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் பதினெட்டு உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும் பத்தொன்பது அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்சகாலத்திலே திருப்தியடைவார்கள் இருபது துன்மார்க்கரோ அழிந்து போவார்கள் கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் நினத்தை போல் புகைந்து போவார்கள் அவர்கள் புகையாய்ப் புகைந்து போவார்கள் இருபத்தொன்று துன்மார்க்கன் கடன் வாங்கிச் செலுத்தாமற் போகிறான் நீதிமானோ இறங்கிக் கொடுக்கிறான் இருபத்திரண்டு அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் இருபத்து மூன்று நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் இருபத்து நான்கு அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் இருபத்தைந்து நான் இளைஞனாயிருந்தேன் முதிர்வயதுள்ளவனுமானேன் ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை இருபத்தாறு அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான் அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் இருபத்தேழு தீமையை விட்டு விலகி நன்மை செய் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் இருபத்தெட்டு கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர் அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள் துன்மார்க்கருடைய சந்ததியோ அருப்புண்டுபோம் இருபத்தொன்பது நீதிமான்கள் பூமியைச் சுதந்திரித்துக் கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் முப்பது நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும் முப்பத்தொன்று அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை முப்பத்திரண்டு துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் முப்பத்து மூன்று கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதுமில்லை முப்பத்து நான்கு நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியைக் கைக்கொள் அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் முப்பத்தைந்து கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன் அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தைப் போல் தழைத்தவனாயிருந்தான் முப்பத்தாறு ஆனாலும் அவன் ஒழிந்து போனான் பாருங்கள் அவன் இல்லை அவனை தேடினேன் அவன் காணப்படவில்லை முப்பத்தேழு நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் முப்பத்தெட்டு அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள் அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு முப்பத்தொன்பது நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும் இக்கட்டுக்காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலாம் நாற்பது கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார் அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து இரட்சிப்பார்